ரீசெண்டாக ஒரு மூவி ஒன்று பார்த்தேன், மெய்யழகன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் சீக்வன்ஸ் ஒன்று வரும். சின்ன பிள்ளையில சைக்கிள் எடுத்து ஓட்டுறது. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா சைக்கிளை வந்து வாடகைக்கு எடுத்து யூஸ் பண்ணாங்க. ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ ரூபாய், அரை மணி நேரத்துக்கு இவ்வளோ ரூபாயின்னு இருக்கும். நீங்கள் போய் காசு கொடுத்து அந்த சைக்கிள் எடுத்து அந்த ஹவருக்குள்ளே ஓட்டிட்டு வந்து அவர்கிட்ட ரிட்டர்ன் பண்ணும். அவர் ரெஜிஸ்ட்ரி வச்சுக்குவார், இந்த சைக்கிளை இப்போ வெளியே போச்சு, இந்த டைமுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த காசு வாங்கிறார். எக்ஸ்ட்ரா போர்டுனா எக்ஸ்ட்ரா காசு கேட்பார். இது வந்து சைக்கிளை பொறுத்து மாறும். சின்ன சைக்கிளுக்கு ஒரு ரேட்டு, முக்கால் சைக்கிளுக்கு ஒரு ரேட்டு, முழு சைக்கிளுக்கு ஒரு ரேட்டு. எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் AWSலையும் இதே தான். நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் போய் கேட்குறீங்க, எனக்கு வந்து ஒரு சின்ன கம்ப்யூட்டர் வேணும், ரொம்ப பவர்ஃபுல்லாக வேணாம், எனக்கு இப்போதைக்கு வேணும்னா சரி கொடுத்துருவாங்க. நீங்கள் சொல்லிடுவாங்க, தம்பி நீ வந்து இவ்வளோ நேரத்துக்கு யூஸ் பண்ணால் இவ்வளோ காசு கட்டணும்னு. அதேமாதிரி நீங்கள் அவ்வளோ நேரம் யூஸ் பண்ணிட்டு ஷட் டவுன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்குள்ளே பில்லு ஜென்ரேட் ஆகி அனுப்பிச்சிடும், நீங்கள் காசு பே பண்ணணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த சைக்கிளை கடைக்காரர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி அந்த கம்ப்யூட்டர் அவர் மெயின்டைன் பண்ணிக்குவார். AWS உள்ளார் எப்படி நடக்குதுங்கிறது உள்ளார் போவேணா, பட் இது மாதிரி தான். இது மாதிரி வேணாம், எனக்கு வந்து இந்த சைக்கிளை வந்து நான் வந்து ஒரு மாதத்துக்கு எனக்கு தேவை அப்படின்னா சரி கம்மியான ரேட்டில் போட்டு தந்துடுறேன் உனக்கு. ஒரு மணி நேரத்துக்கு 1 ரூபாய்க்கு பதில் ஒரு மணி நேரத்துக்கு 50 பைசா கட்டினா போதும், நான் ஒரு மாதத்துக்கு உனக்கு தரேன், ஆனால் ஒரு மாதத்துக்குள்ள காசை முன்னாடியே கட்டு அப்படிம்பாரு. அதே மாதிரி தான் இங்கேயும் நீங்கள் கம்ப்யூட்டர் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன சொல்லலாம், தம்பி நான் வந்து ஒரு வருஷத்துக்கு இந்த கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறேன், அப்போ எனக்கு ஒரு ரேட் சொல்லு அப்படின்னா ஒரு வருஷத்துக்குங்கிறப்ப ஒரு டிஸ்கவுண்ட் ரேட் தருவாங்க. நீங்கள் ஒன்று அட்வான்ஸாக ப்ரீபெய்டாக பண்ணிடலாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிடலாம், இல்லையா மாதம் மாதமும் கட்டிக்கலாம். அது மாதிரி ஒரு வருஷத்துக்கு. ஆனால் ரேட்டு மாறும். மாதம் மாதம் கட்டுறப்ப கொஞ்சம் கூட வரும். ஒரு வருஷத்துக்கு முன்கூட்டியே கட்டினீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும். ஸோ இதே மாதிரி தான் இங்கே AWSலேருந்து பல விதமான பில்லிங் சிஸ்டம் இருக்குது. ஒன்று ஆன் டிமாண்டு பாங்க, நீங்கள் தேவையானப்ப எடுத்து யூஸ் பண்ணிட்டு அதுக்குள்ளே பே பண்ணுறது, அது ரேட் அதிகம். இல்லை ரிசர்வ்டு, நீங்கள் வந்து ரிசர்வ் பண்ணிடலாம், எனக்கு ஒரு வருஷத்துக்கு இந்த கெப்பாசிட்டி வேணும், 2 வருஷத்துக்கு இவ்வளோ கெப்பாசிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி வரலாம். மூணாவதாக ஒன்று இருக்குது, ஸ்பாட்டுமாங்க. ஸ்பாட்டுங்கிறது என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு கம்ப்யூட்டர் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், சரி நான் விட்டுறேன், அப்போ வந்து இது ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு தேவைப்படும். ஸோ அவங்களுக்கு என்னென்னா, அவங்க வந்து தம்பி எனக்கு நான் என்னால் இந்த கம்ப்யூட்டருக்கு இவ்வளோ தான் காசு கொடுக்க முடியும், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு $50 நான் சொல்லலாம், எனக்கு வந்து நான் இந்த ரேட்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்னா அதை எடுத்து பிட் பண்ணுவாங்க. அதுமாதிரி இன்னொருத்த வந்து ஒரு ரேட் பிட் பண்ணுவோம். அதேமாதிரி ஏலத்துக்கு போகிற மாதிரி போயிட்டு யார் ஹையஸ்ட் பிட் பண்ணுறாங்களோ அந்த கம்ப்யூட்டர் அவங்களுக்கு அலாட் ஆகிடும், அவங்க எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதோட யாராச்சும் ஹையஸ்ட் பிட் பண்ணான்னா அது அவங்களுக்கு மூவ் ஆகிடும். ஸோ அப்போ வந்து என்னென்னா, இது எப்படி உங்களோட ஒர்க் பாதியிலே நின்றுட்டு ஓடி போயிடுமேன்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி சில யூஸ் கேசஸ்லாம் இருக்குது. அதுக்கெலாம் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஓடிட்டு இருக்கணும்னு கிடையாது. இதுக்கு வந்து எப்போல்லாம் கம்ப்யூட்டர் கிடைக்குதோ அப்போல்லாம் எடுத்து ப்ராசஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒர்க்கெல்லாம் வந்து அதுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணலாம். ஸோ எப்போல்லாம் வந்து சீப்பாக கம்ப்யூட்டர் கிடைக்குதோ அந்த பிட் ப்ராசஸில் கிடைக்கிறத எடுத்து அதை யூஸ் பண்ணிட்டு ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும். இது வந்து spot type. So various billing model வந்து AWS வச்சுருக்கு. இதே தான் எல்லா க்ளவுட் ப்ரொவைடரும், GCPO இருக்கட்டும், அஜூரோ இருக்கட்டும், கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஒன்று ஆன் டிமாண்டு, இல்லாட்டி ரிசர்வ்டு, இல்லை ஸ்பாட்.